News ever info channel viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம பார்க்க இருக்கிற பதிவானது ஒரு அட்டகாசமான ரயில்வேல உள்ள வேலைவாய்ப்பை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதற்கான மொத்த பணியிடங்கள் ஐயாயிரத்தி அறுநூற்று தொண்ணூத்தி ஆறு பணியிடங்கள். ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் லோகோ பைலட், அதாவது ஏஎல்பி எனப்படுகின்ற ஒரு ஜாப்பை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருக்கணும், diploma or B E or B Tech, இந்த நாலு டிகிரியில ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் உங்க இருந்தால் போதும். இதற்கான விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐநூறு பே பண்ண வேண்டியிருக்குது. விண்ணப்பிப்பதற்கான தேதி இன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதாவது ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி பத்தொன்பது வரை. ஸோ இந்த டேட்டை நோட் பண்ணிக்கோங்க, பிப்ரவரி பத்தொன்பது தான் last date. So I T I, diploma, B E, B Tech இந்த டிகிரி முடிச்சவங்களுக்கு ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கான பணி நியமனம் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா முழுவதும் இதற்கான பணி நியமனங்கள் இருக்கலாம். இதை பற்றி மேலும் கூடுதல் விவரங்களுக்கு இந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க. H T T P R R B Chennai dot G O V dot in. இதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போன்ற அப்டேட்ஸை, இது சம்பந்தமான அப்டேட்ஸை தெரிந்து கொள்வதற்கு நம்மளோட சேனலோட இணைந்திருங்கள். அதற்கு முதலே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பட்டனை தட்டிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இது மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும். Thank you.